வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் பிட்டுக்கு மண் சுமந்த தாலாட்டு பாட்டு. சொக்கர் பிட்டுக்கு மண் சுமந்தார். எப்படி? ஆராரோ ஆரிரரோ, ஆரிரரோ ஆராரோ, மாறு வெட்டி கூடை பின்னி மதுரை வைகைக்கே மண் சுமந்து, புட்டுக்கோ மண் சுமந்து சொக்கர் பிரம்பால் அடியும் பட்டு, வாணிச்சி புட்டு மாவுக்கோ மண் சுமந்து, சேராடி சொக்கர் சித்திரை தேரேறினதும். ஆராரோ ஆரிரரோ, ஆரிரரோ ஆராரோ, வாதாடி மீனாள் வைரத்தேரேறினதும், சொக்கர் தெருவிலே சொக்கர் சுயம்பாடும் வீதியிலே, அழகர் தெருவிலே அழகர் அலங்கார வீதியிலே, மீனா தெருவிலே மீனா விளையாடும் வீதியிலே, உன்னையுமே வேண்டி தேடியுமே போகையிலே. ஆராரோ ஆரிரரோ, ஆரிரரோ ஆராரோ, அட்டாளச் சொக்கரவர் பார்த்து தந்த கண்ணோ, ஆலவாய் சொக்கரவர் இலங்கி தந்த கண்ணோ, ஆழும் பொருளோ ஐவர் கையில் புத்தகமோ, கோடித்தவ பொருளோ மதுரை மீனா கூந்தல் வைக்கும் பூச்சரமோ. ஆராரோ ஆரிரரோ ஆரிரரோ ஆராரோ ஆராரோ ஆரிரரோ ஆரிரரோ ஆராரோ. நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.